Double A Jaffna vlog உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அதாவது இலங்கையினுடைய புகையிரத பாதைகளுடைய தொடக்கமாக காணப்படுகின்ற காங்கேசன்துறை புகையிரத நிலையம். இந்த காங்கேசன்துறை புகையிரத நிலையம் கடந்த சில வருடங்களுக்கு முதல்தான் இராணுவத்தின் பகுதியிலிருந்து விடுவிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக புகையிரத சேவைகளுக்காக விடுவிக்கப்பட்ட பிரதேசமாக இந்த காங்கேசன்துறை புகையிரத நிலையம் காணப்படுகின்றது. குறித்த பிரதேசத்தை தான் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். டபுள் ஏ ஜாஃப்னா பிளாக் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் காங்கேசன்துறை புகையிரத நிலையத்தினுடைய ஆரம்ப இடம். அதாவது இலங்கையினுடைய புகையிரத மார்க்கத்தினுடைய ஆரம்ப புள்ளி, தொடக்க புள்ளி காங்கேசன்துறை புகையிர புகையிரத நிலையத்தில் காணப்படுகின்றது. அந்த ஆரம்ப இடத்தை தான் நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குறித்த காங்கேசன்துறை புகையிரத நிலையம் வடமாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தெல்லிப்பளை பிரதேச செயலகர் பிரிவில் காங்கேசன்துறை என்னும் இடத்துல கடற்கரைக்கு அண்மையில் அமைந்திருக்கின்றது. குறித்த இடத்தை நீங்கள் தற்பொழுது பார்வையிடலாம்.
டபுள் ஏ ஜாஃப்னா பிளாக் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது காங்கேசன்துறை புகையிரத நிலையம். அதாவது வந்து இலங்கையினுடைய புகையிரத மார்க்கத்தினுடைய ஆரம்ப புள்ளி, அதாவது தொடக்க புள்ளி இந்த காங்கேசன்துறை புகையிரத நிலையம். அதாவது இலங்கையினுடைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் ஒன்றாக இந்த காங்கேசன்துறை புகையிரத நிலையம் காணப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது. அது எங்களுடைய வட மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் இந்த காங்கேசன்துறை புகையிரத நிலையம் கடற்கரைக்கு அண்மையில் காணப்படுவது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும்.